சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா கொண்டு வந்த தலைப்பை பார்த்ததுமே என் குழந்தையின் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று சொல்லிவிட்டு போகலாம் என்று சாயப்பா வந்துள்ளேன். என் வார்த்தைகளை நீ கேட்கின்ற பொழுது நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? சாயப்பா, நீ என்னை காப்பாற்ற வருகிறாயா அல்லது நான் உன்னை காப்பாற்ற வேண்டுமா? உன் கண்களை கட்டி வைத்திருக்கிறார்கள். அதாவது ஒரு எதிரி சக்தி, ஒரு தீய சக்தி உன் கண்களை கட்டுகிறது என்றால் நான் என்ன எல்லாம், எங்கு செல்வது? உன்னை நம்பியே இருக்கின்ற எங்களின் வாழ்வு என்னாவது? ஆனால் அந்த கட்டை அவிழ்க்க என்னால் முடியும் என்று நீ சொல்கின்றாயே, அதைத்தான் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லி என் குழந்தை மனம் பதற்றம் அடைந்திருக்கின்றாய். கலங்காதே. எந்த ஒரு விஷயத்தையும் சாயப்பா சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ முழுமையாக கேட்டு தெரிந்து அரைகுறைவான அறிவு ஆபத்தானது. எதையுமே நாம் அரைகுறையாக தெரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக அதற்கு முடிவு என்பது ஒரு நாளும் உனக்கு கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் அப்பா நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னாலும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாமே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எந்த நேரத்திலும் இந்த சாயப்பா உன்னோடு பயணிக்கும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் சர்வ நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா, ஒரு விஷயம் சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த சாயப்பா உனக்கு துணை நிற்கிறான் என்பதனை தெரிந்து கொண்டு தீய சக்திகளை ஏவி உன்னை அழிப்பதை விட இந்த சாயப்பா கண்களை கட்டிவிட்டால் உன்னை எளிதாக அழித்து விடலாம் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இந்த சாயப்பாவை அழிக்க நினைக்கின்றார்கள். இது போன்ற செயல்களை செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து என்னை நம்பி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும் என்று நினைக்கின்ற என் குழந்தைகள் ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி என்ன வாழ்ந்தாலும், உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள். சாயப்பா கண்களையே கட்டுகிறார்கள், இங்கே நமக்கென்ன பாதுகாப்பு என்று சொல்லி பதற்றக்கூடாது. என் அன்பு குழந்தையை, நடக்கின்ற நிகழ்வை நடத்த நினைக்கின்ற ஒரு தீமையை என்னவென்று நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு காரணம், உன் வாழ்க்கையில் இந்த சாயப்பா நான் இருப்பதனால் தீய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் என்னை தாக்க வரும். அது பட்சத்தில் இந்த சாயப்பா அதனை முழுமையாக வீழ்த்தி விடுவேன். அதே நேரம் என்னை மீறி உன்னிடம் வரும் பட்சத்தில் அதையும் இந்த சாயப்பா நான் தடுத்து நிறுத்துகிறேன்.
அப்படி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு தீமைகளையும் நான் தடுத்து நிறுத்துவதனால்தான் இதற்கு மேலும் நாம் நேரடியாக எதையும் செய்துவிட முடியாது. அதனால் சாயப்பாவை நோக்கி நாம் நம் பயணத்தை தொடருவோம், சாயப்பாவை நோக்கி நாம் எதிர்த்து நிற்போம் என்ற எண்ணத்திற்கு இவர்கள் வந்துவிட்டார்கள். சரி, அப்படி இந்த சாயப்பாவிற்கு என்ன செய்துவிட முடியும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள் தெரியுமா? எல்லை, அதாவது இந்த சாயப்பா உன் வீட்டிற்கு எல்லையாக நான் இருக்கின்றேன். இந்த சாயப்பா அத்தனை பெண் தெய்வங்களுக்கும் காவலாக நிற்கின்றார். என்னை சுலபமாக கண்களை கட்டி விட்டோமானால் அதன் பிறகு யாருக்கும் எந்த பாதுகாப்பையும் இவரால் கொடுக்க முடியாது. எந்த சூழ்நிலையும் நாம் எதிர்த்து நிற்கின்றவர்களை எளிதாக அழித்துவிட முடியும். இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் அவர்களுக்குள் தானாகவே உருவாக்கிவிட்டது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை, நீ எதற்கும் கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? ஏனென்றால் இப்பொழுது இந்த தீமையினுடைய பார்வை என் மீதல்லவா விழுந்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ கலங்காதே, முன்னேறிக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை பலவிதமான சூழ்ச்சிகளோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றது. பலவிதமான இன்னல்களும் வேதனைகளும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த மாற்றத்தை நாம் உணர வேண்டும். இந்த மாற்றங்களும் இந்த கஷ்டங்களும் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. இந்த நேரம் இந்த சாயப்பாவிற்கு தென்பட்டது இவர்கள் இது போன்ற காரியங்களை செய்ய துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று. சரி, இந்த காரியத்தை செய்ய நினைப்பவர்கள் எல்லாம் எப்பேற்பட்டவர்கள் என்று இந்த சாயப்பா நான் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு, உண்மையாகவே இவர்கள் யார் என்று நான் தெரிந்து கொண்டால் இவர்களை நாம் எப்படி தண்டிக்கலாம், இவர்களுக்கு நாம் எப்படி தண்டனையை கொடுக்கலாம் என்பது எனக்கு புரிந்துவிடும் அல்லவா? இந்த சாயப்பா இந்த சூழ்நிலையில்தான் உன் அப்பா செய்ய நினைத்த சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உனக்கு மிகுதியான நம்பிக்கையை தந்திருக்கின்றது. ஒவ்வொரு இன்னல்களிலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை என்று இங்கு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் இந்த சாயப்பா உன்னோடு உடனிருந்து உன்னை வழிநடத்த தயாராக இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நான் உன்னை மீட்டெடுக்காமல் சென்று விடுவேன். உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களிலிருந்து நான் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொடுத்து விட மாட்டேன். இவர்கள் அவர்களுடைய மனதில் என்னை பற்றி கொண்ட சிந்தனைகளிலேயே தெரிந்துவிட்டது இவர்களை தீய சக்தி ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது என்று. ஏனென்றால் இந்த நிலையை செய்வதற்கு இப்பொழுது முன் வந்திருக்கின்ற குழந்தைகளுக்கும் இந்த சாயப்பா தான் வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் மனதிலும் இந்த சாயப்பாவின் நாமம் தான் உச்சரித்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் இது போன்ற செயல்களை இவர்கள் செய்ய துணிவதற்கு என்ன காரணம்? இது போன்ற ஒரு விஷயத்தை இவர்கள் செய்வதனால் நிச்சயமாக அதனால் அவர்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனையும் தெரிந்து கொண்ட பிறகுதான் இந்த சாயப்பா உன் முன்னால் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, எத்தனையோ விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையில் நீ போராடிய போராட்டங்கள் எல்லாம் என்னவென்று நான் அறிவேன். எத்தனையோ துன்பங்களிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்தையும் நான் அறிவேன். நீ சாயப்பா இல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்ட விதங்களும் ஏராளம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா, நான் நினைத்தது போல ஒன்று மட்டும் சரியாக நடந்துவிட்டது. அது என்ன தெரியுமா? இவர்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் தனக்கு நல்லது நடக்க வேண்டுமென்றால் எந்த எல்லைக்கும் செல்ல துணிந்து விடுவார்கள் என்று நாமே இந்த சாயப்பாவை தான் இத்தனை காலமும் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் மறந்து விட்டார்களா? சாய்பாபாவின் கண்களையே கட்டக்கூடிய நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு உடனிருந்து ஒத்துழைப்பு கொடுக்க நினைக்கின்ற இந்த குழந்தைகளை நாம் வேறு என்ன செய்ய முடியும்? இந்த நேரத்தில் இவர்கள் என் கண்களை கட்ட முயற்சி செய்து அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் தடுத்து நிறுத்துகிறார்கள். அதிலிருந்து உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். இது போன்ற சூழ்ச்சிகளிலிருந்தும் இது போன்ற ஆபத்துகளிலிருந்தும் என்னை நீ நிச்சயமாக காப்பாற்ற வேண்டும். உனக்கு எல்லாவற்றையும் நீ வேண்டியது போல நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அதனால் நீ இனி எதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாமல் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் இந்த சாயப்பா உனக்கு மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, உன்னை நோக்கி ஆக்ரோஷமாக சில நாட்களாக ஒரு தீவினை வந்து கொண்டிருக்கின்றது. சாயப்பா அதனை தடுத்து நிறுத்தி அதனை அனுப்பியவர்களுக்கே நான் திரும்ப அனுப்பி கொண்டிருக்கின்றேன். இது அவர்களின் மனதில் என் மீது எதிர்மறையான ஒரு விளைவை உருவாக்கி இருக்கின்றது. அவர்களின் மனதில் இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, அப்படியானால் இதற்கெல்லாம் இடையில் காரணமாக இருக்கின்ற தெய்வத்தை நாம் அழித்து விட வேண்டும் என்கின்ற முடிவுக்கு அவர்கள் வந்துவிட்டால், அப்படி அவர்கள் கையில் எந்த எடுத்த ஆயுதம், நாம் எப்படியாவது நாம் சாய்பாபாவின் கண்களை கட்டிவிட வேண்டும் என்று சாய்பாபாவின் கண்களை எப்படி கட்ட முடியும் என்று தானே யோசிக்கின்றாய். எப்பொழுதுமே தெய்வம் கூட பார்க்க விரும்பாத சில விஷயங்கள் என்று இருக்கின்றது. அப்படி தெய்வம் பார்க்க விரும்பாத சில விஷயங்களை வேண்டுமென்றே அவர்களின் கண்களில் காண்பித்தோமானால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட இடர்கள் இன்னல்களையும் எனக்கு கொடுத்தாலும் சரி, அதையெல்லாம் தூசு போல தட்டிவிட்டு இந்த சாயப்பா உனக்கு காவலாக நின்று கொண்டிருப்பான் என்பதனை நீ ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. எல்லா விதமான விஷயங்களும் தொடர்ந்து வந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக முக்கியமான பல விஷயங்களை தந்து கொண்டிருக்கும் நேரம். இந்த நொடி உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய நேரம். இப்பொழுது உன்னை அதிகமாக தாக்கினால் நீ உடைந்து போவாய் என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய எண்ணமாக இருக்கின்றது.
நீ இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்துவிட்டால் அதன் பிறகு யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாதல்லவா? இதுதான் உன்னுடைய துரோகியின் மனதில் இருக்கின்ற மிக முக்கியமான விஷயமாகும். பழைய துரோகியின் மனதில் நீ அடைகின்ற ஒவ்வொரு வெற்றியும் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து என் குழந்தை சரியான மனநிலையோடு நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அப்பா உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அருகில் கூட வந்து நிற்பதற்கு இவர்களுக்கு தகுதி கிடையாது. இவர்கள் என் கண்களை கட்டுவது என்பது சாத்தியமும் கிடையாது. எத்தனை பேரிடம் வேண்டுமானாலும் சொல்லலாம், எத்தனை பேரிடம் வேண்டுமானாலும் இப்படி ஒரு விஷயத்தை நடத்துவதை பற்றி நீ வெல்லலாம். ஆனால் உன் வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியான கவனத்தில் கொண்டு நீ உன்னை எடுத்துச் செல்லும் பொழுது உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான பெரும் மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாய்பாபாவின் ஆசை என்ன தெரியுமா? என் குழந்தை வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய வேண்டும், என் குழந்தைக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான். இந்த சாயப்பா நான் நினைக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த இடங்களும் வராமல் நான் இதிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன். எவ்வளவு பெரிய தீய சக்தி என்னதான் நினைத்தாலும் அது எதுவும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. என் கண்களை கட்டிவிட இவர்கள் நினைத்தார்களா? ஆனால் அது அவர்களுக்கு திரும்பச் செல்லும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இப்பொழுது இந்த சாய்பாபாவின் கண்களை யாரும் கட்டிவிடவில்லை. சாயப்பா கண் திறந்து உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். இவர்களுடைய முயற்சிகளானது நிச்சயமாக ஒரு நாள் மிகுதியான மன கஷ்டத்தை அடைவார்கள் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் கொடுக்கின்ற எல்லா பிரச்சனைகளுமே நீ மீண்டு வந்து கொண்டு தான் இருக்கின்றாய். எந்த இடத்திலும் உன் சாயப்பா என்னை நீ விட்டதில்லை. என்ன நடந்தாலும் சாயப்பா என்று நீ அழைக்கின்ற என் குரலை நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். எதற்காகவும் நீ வருத்தப்படாதே, எந்த சூழ்நிலைக்காகவும் நீ கலங்காதே. தெய்வத்தையே கண்களை கட்ட வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு இதற்கு மேலும் இவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பதில் எந்த பலனும் இல்லை. தெய்வத்தை நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்று அவர்களுக்கு புரியவில்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.